சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைத்து பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதற்கு அதிமுக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அதிமுக வெளியிட்டுள்ள பதிவில், சும்மா இருந்த சங்கென்று தன்னைத்தானே ஊதி கெடுத்துக் கொண்டு இருக்கிறது. அதிமுகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் தொண்டர்கள்தான். நான் மட்டும்தான் எம்ஜிஆர் தொண்டன் என்று சொல்லிக் கொண்டு பாடம் எடுக்கும் இவர் என்றைக்காவது இந்த இயக்க பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாரா? கழக பணி என்னும் கடலில் எதிர்நீச்சல் அடித்து தேர்தல் என்னும் கரை சேர்பவன் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன். கழக பணி பக்கமே தலை வைக்காமல் தேர்தல் மேகங்கள் சூழும் சமயத்தில் நானும் அரசியலில் இருக்கிறேன் என்று தன் இருப்பை காட்டிக்கொள்ள மட்டுமே உள்ள திரு சைதை துரைசாமி போன்றோருக்கு இந்த இயக்கத்தின் செயல்பாடுகள் பற்றி என்ன தெரியும்? இன்றும் பூத் கமிட்டி வரை கழக பணிகளில் தொண்டர்கள் தங்களை உற்சாகமாக ஈடுபடுத்தி வருவதை சைதை துரைசாமி போன்ற கெஸ்ட் ரோல் அரசியல்வாதிகள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த இயக்கத்தால் வந்ததுதான் தன்னுடைய வாழ்வு என்பதை உணர்ந்திருப்பார் எனில் இப்படி அவர் பேச மாட்டார். அதிமுகவில் இருந்திருக்காவிட்டால் தான் யார் என்ற கேள்வியை சைதை துரைசாமி கண்ணாடியை பார்த்து கேட்டுக் கொள்ளட்டும். இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்த நம் இதய தெய்வங்கள் இன்றும் குடியிருக்கும் கோயிலாக நாம் கருதும் நம் தலைமை கழகத்தை சூறையாடிய துரோகியின் பெயரை அதிமுக பெயர் கொண்ட இரட்டை இலை சின்னம் கொண்ட லெட்டர் ஹேண்டில் குறிப்பிட்டதற்கே சைதை துரைசாமி வெட்கப்பட வேண்டும். இப்போதும் சரி, எப்போதும் சரி, இந்த இயக்கத்தின் பாதை நேரானது, நம் இலக்கு முடிவானது. மாண்புமிகு புரட்சி தமிழர் EDAPADI PALANISAMY அவர்கள் தலைமையில் மாண்புமிகு அம்மாவின் நூற்றாண்டு கனவை நோக்கி தமிழ்நாட்டு நலனுக்காக தனிப்பெரும் இயக்கமாக அதிமுக என்றும் பயணிக்கும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.